வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஐஸ்கிரீம் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் நல்லா கூடுதலாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஐஸ்கிரீம் நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க யாரும் வீட்டில். பாட்டி இப்போ இந்த ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியான ஐஸ்கிரீம் தான். இந்த பொருளெல்லாம் நம்ம கடையிலேயே வாங்கிக்கிறலாம். பார்த்திங்கன்னா பாட்டி ஒரு கை ஒரு புடி பாதாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு புடி பூசணி விதை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு வெள்ளரி விதை இருந்தால் கூட வெள்ளரி விதையும் போட்டுக்கோங்க. பிஸ்தா இருந்தால் கூட பிஸ்தா வேண்டாம், பிஸ்தா தேவையில்லை. இது வெள்ளரி விதை இருந்தால் போட்டுக்கோங்க. இது நாலும் என்ன பண்ண, இந்த மூணையும் என்ன பண்ண போகிறேன், பாலில் வேக வைக்க பாருங்கள். பால் ஒரு அளந்து எடுத்துக்கோங்க. நான் பால் காய்ச்சின பாத்திரத்துலேயே தான் வேக வைக்க போகிறேன். பாருங்கள், எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதே டம்ளரில் இந்த டம்ளர்லேயே தான் நம்ம அளந்து எடுத்துக்கிறணும். இப்போ வந்து இதில் ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். பால் திக்காக இருக்கணும், தண்ணி ஊற்றாமல் காய்ச்சணும். பால் நல்லா க்ரீமோட பால் வாங்கிக்கோங்க, க்ரீம் இருக்கிற பாலாக. இன்னும் நான் அடுப்பு பற்ற வைக்கலை. இப்போ இது மூணையும் இது கூடயே போட்டுக்கலாம், வேக வைக்கலாம். ஆடையெல்லாம் அதிலே விட்டுருங்க, எடுத்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். பாட்டி ஒரு லிட்ரு பால் நல்லா காய்ச்சி, ஒரு லிட்ரு பால் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கிளாஸில் கணக்கு வச்சா உங்களுக்கு தெரியாது. ஒரு லிட்ரு பால் எடுத்துருக்கிறேன். ஒரு லிட்ரு பாலில் ஒரு டம்ளர் பால் ஊற்றி நல்லா சுண்ட காய்ச்சி வச்சுட்டேன் நான் பாட்டி. முதல்ல பால், ஏன்னா பால் காய்ச்சுற வரைக்கும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா வீடியோ லாங்காக போகும். பால் காய்ச்சி பாருங்கள் எப்படி ஆடையோடு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதில் ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு லிட்ரு பால் காய்ச்சிருக்கிறேன். ஒரு டம்ளர் பால் ஊற்றி பயிர் வேக வச்சுருக்கிறேன். இந்த பூசணி விதை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு வேக வச்சுருக்கிறேன். மீதி பாலும் இங்கே வச்சுருக்கிறேன். எனக்கு கால் லிட்ரு பால் வற்றி போச்சு. இப்போ முக்கால் லிட்ரு பால் தான் கிடச்சிருக்குது. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். ஒரு டம்ளர் பால் ஊற்றினா அரை டம்ளர் பால் ஆயிடுச்சு பாருங்கள். வெந்து வற்றி போச்சு. பார்த்திங்கன்னா அந்த பால் நல்லா வற்றி போச்சு. இப்போ இந்த டைமில் என்ன பண்ணலாம், ஒரு மூணு ஸ்பூன் கோதுமை மாவு, மூணு ஸ்பூன் போடுங்க போதும், அதுக்கு மேலே போடாதீங்க. காய்ச்சி ஆற வச்சுருக்கிறேன் இல்லையா, அதே ஒரு லிட்ரு பால்லையே தான் எடுத்துருக்கிறேன் நான். வேறு பால் எடுக்காதீங்க, எக்ஸ்ட்ரா பால் எடுக்காதீங்க. ஒரு லிட்ரு பாலை நல்லா வற்ற வச்சிடணும். நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா வற்றி திக்காக வரணும். நல்லா ஆடை வர்ற பாலாக வாங்கிக்கோங்க, பாக்கெட் பால். அப்போ தான் அந்த பால் தான் நல்லாயிருக்கும் ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு. நல்லா கலக்கிக்கலாம். ஆறுன பால் தான் ஊற்றணும். சுட சுட ஊற்றிடாதீங்க, கோதுமை அப்படியே கெட்டியாயிரும், கட்டி கட்டியாயிரும். சுட சுட ஊற்றணும். ஊற்றி இந்த கொதிக்கிற பாலில் இந்த பயிரெலாம் வேக வச்சுருக்குறோம் இல்லையா, பருப்பெல்லாம், பாதாம் பருப்பு, பூசணி பூ பூசணி விதை, முந்திரி பாருங்கள் நல்லா கலக்கிட்டேன். இந்த பாலை வந்து ஊற்றிக்கலாம். இந்த கலக்கின கோதுமை கலவையை இதை ஊற்றி நல்லா கிளறி விடணும்.
ஸ்டவ் ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன் பாட்டி. ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. ஐஸ்கிரீம் செய்யும்போதெல்லாம் ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. இது திக்காக வர்ற வரைக்கும், கோதுமை மாவு வெந்து வர்ற வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வேகணும், கெட்டியாக வரணும். இந்த மாதிரி கெட்டியாக வந்தோடனே இதை ஆற வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கெட்டியாக வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு லிட்ரு பாலில் பாட்டி பயிரெல்லாம் அந்த பாதாம்லாம் போட்டு வேக வச்சுட்டு அதில் மிச்ச பால் இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு டம்ளர் பால் இருக்குது. அதை அரைக்கும்போது இதை ஊற்றி அரைச்சிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இந்த மாதிரி ஆடை வரணும் பாலில். பாருங்கள் பாருங்கள், காய்ச்சி இதில் ஊற்றி வச்சோம் பாருங்கள், அதுலேயே ஆடை வந்துருக்கு பாருங்கள். அந்த மாதிரி பால் வாங்கிக்கோங்க. அப்போ தான் ஐஸ்கிரீம் நல்லாயிருக்கும். நல்லா ஆறட்டும். ஆறினோன்னு உங்களுக்கு இதை அரைக்கும்போது காமிக்கிறேன். அந்த கலவையெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வெந்த கலவையை ஒரு மிக்சி ஜாடியில் போட்டுக்கலாம். நல்லா ஆறணுன்னு தான் அரைக்கணும். நைஸாக அரைக்கணும். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ஐஸ்கிரீமு. இதே மாதிரி குல்ஃபியும் பண்ணலாம். கொஞ்சம் இது பிஸ்தா பருப்பு இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா எல்லா கலவையும் எடுத்துட்டேன் பாருங்கள். சுத்தமாக எடுத்துட்டேன். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை இந்த பாலை ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கணும். பாலை ஊற்றி அரைச்சிக்கலாம். இது கூட பாட்டி சர்க்கரை போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு சின்ன குண்டு கரண்டியில் ரெண்டரை கரண்டி, நம்மளுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். பாட்டி இப்போ இது கூட சாக்லேட் பவுடர் போட்டு போகிறேன். பாருங்கள், சாக்லேட் பவுடரு இதுதான் போட போகிறேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. என் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். பாட்டி நம்ம வீட்டில் செய்யணும்னா நம்ம நட்ஸு என்னென்ன வேணுமோ போட்டு பிள்ளைங்களுக்கு எஸ் ஹெல்த்தியாக நல்ல ஒரு ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுக்கலாம். ஐஸ்கிரீம் பவுடரெல்லாம் போட்டு கடையில் நம்ம போய் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி ஐஸ்கிரீம் நல்லா செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க வந்து இந்த வெயிலுக்கு எது நல்லா இருக்கோ, ஆசையாக இருக்கோ, சில்லுன்னு எது கொடுக்குறாங்களோ அது வாங்கி சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த மாதிரி நட்ஸெல்லாம் இந்த மாதிரி போடாட்டினா கூட வெறும் பாலில் கோதுமையை கலக்கி நம்ம நல்லா வேக வச்சுட்டு பால் வெறும் ஒரு பாக்கெட் பால் வாங்குங்க. பாக்கெட் பால் எந்த பால் வேணாலும் வாங்குங்க. வாங்கிட்டு நான் க்ரீம் பால் எனக்கு நான் வாங்குகிறேன், எனக்கு கிடைக்கிது, அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். அதனால் க்ரீமியாக இருக்கும். அதனால தான் நான் இதை சொல்ல வரேன். யார் வேணாலும் ஐஸ்கிரீம் செய்யலாம். யார் ரொம்ப நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம் ஐஸ்கிரீமு.
இந்த மாதிரி கடையில் வந்து வாங்கி கொடுக்காதீங்க. நீங்கள் ஈஸி கோதுமை மாவு போட்டு ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவில் பாலில் போட்டு கலக்கி நீங்கள் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜரில் வச்சுட்டு ரெண்டு சர்க்கரையை போட்டு அதுக்கு ஏதாவது ஒரு எசன்ஸ், எல்லா எசன்ஸும் கடையில் விற்கிது. ஸ்ட்ராபெரி எசன்ஸு, பைனாப்பிள் எசன்ஸு, நம்மளுக்கு நிறைய எசன்ஸ் விற்கிது. கொஞ்சோண்டு எசன்ஸ் ஊற்றி நல்லா அடிச்சுட்டு மிக்சியில் அடிச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜரில் வச்சு எடுத்துகிட்டு திரும்பி ஒரு தடவை அடிச்சிங்கன்னா ஐஸ்கிரீம் ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொன்று ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன், இந்த வெறும் எசன்ஸ் ஊற்றி சர்க்கரையை போட்டு அடித்து பாக்கெட்டில் வச்சு பைனாப்பிள் எசன்ஸு அது இதுன்னு போட்டு பாக்கெட்டில் வச்சு அடித்து குழந்தைங்களுக்கு பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜரில் வச்சு ஐஸ், அதை யார் குடிப்பாங்க? ஏழ்மையான குழந்தைங்க, அந்த கிராமத்துங்கள்லாம் இருக்காங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி குழந்தைங்க தான் அதெல்லாம் வாங்கி வாங்கி குடிப்பாங்க. பெட்டி கடையில் விற்பாங்க ரெண்டு ரூபா ஒரு ரூபான்னு. அதில் நிறைய கேன்சர் வரும். அந்த மாதிரி இப்போ ரசனா வந்து பழைய பாக்கெட்டு, பழைய க இப்போ ரொம்ப வருஷமாக நான் சின்ன பிள்ளையா இருந்து இருந்ததுலேருந்து ரசனா வருது. அந்த ரசனா வாங்கி கூட நீங்கள் சர்க்கரையை ச அதுக்கு கொஞ்சமாக கூட சர்க்கரை போடலாம். அதை போட்டு கலக்கி நீங்கள் குழந்தைங்களுக்கு பாக்கெட்டில் போட்டு விற்றீங்கன்னா கூட குழந்தைங்க கொஞ்சம் நோய் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி கலர் வெறும் எசன்ஸ் ஊற்றி சர்க்கரையை போட்டு கலக்கி பாக்கெட்டில் வச்சு விற்றீங்கன்னா அது குழந்தைங்க வெறும் ஏழ் ஏழ்மையாக அந்த குழந்தைங்களாம் அம்மா அப்பா வேலை விட்டுட்டு வேலைக்கு போகிறாங்க பாருங்கள், ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா கையில் கொடுத்துட்டு அதுங்க தான் அவங்க தான் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கேன்சர் வரும். அந்த மாதிரி கலர் ஊற்றி அந்த மாதிரி விற்காதீங்க. அந்த மாதிரி காசு நம்மளுக்கு வேண்டாம், விட்டுருங்க. எல்லாம் யார் குழந்தைங்க எந்த குழந்தைங்க சாப்பிட்டாலும் அந்த குழந்தைங்களுக்கு அந்த கலர் வயிற்றுல ஒட்டுச்சுன்னா கேன்சர் வரும். அது மாதிரி ச ஐஸ்கிரீம் ஐஸு விற்காதீங்க. ரசனா வாங்கி கலக்கி வைங்க. அது கொஞ்சம் பத்து ரூபா ப பத்து ரூபா பத்து ரூபான்னு கூட சொல்லி வைங்க. இப்போ குழந்தைங்க ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்டா கூட போதும். இந்த ரெண்டு ரூபா ஐம்பது பைசாவுக்கு ரெண்டு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கெல்லாம் விற்காதீங்க, வேணாம். அந்த கலரை ஊற்றி விற்க விற்றீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கேன்சர் வரும் அந்த கலர் சாப்பிட்டாங்கன்னா. இது உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சி சொல்லிட்டேன். பார்த்திங்கன்னா ஏற்கனவே முதல்ல ஒரு டைம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள் திக்காக. இப்போ அதை இந்த கலவையை அதிலே ஊற்றிக்குவோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும் சாக்லேட்டு. நான் பால் எந்த பாத்திரத்தில் காய்ச்சினோன்னோ அதே பாத்திரத்தில் தான் ஊற்றிருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு இந்த ஸ்கூலில் இருந்து வர, என் பேரனு பத்தாவது படிக்கிறதுனால அவனுக்கு ஸ்கூல்லாம் இருக்குது. வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி இப்போ லீவில் சின்ன குழந்தைங்களுக்குலாம் லீவ் விட்டுருப்பாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நான் ஃப்ரிட்ஜரில் வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன், வேறு பாத்திரத்தில். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறோம். இந்த ஐஸ்கிரீம் வந்து பாட்டி ஃப்ரிட்ஜரில் வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் பொறுத்து எடுத்து பார்க்கலாம். ஐஸ்கிரீம் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள். ஐஸ்கிரீம் எடுத்துக்கலாம், ரெடி ஆயிடுச்சு ஐஸ்கிரீமு.
சூப்பராக வந்திருக்கு பாரு, எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும். சூப்பராக ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஐஸ்கிரீமு நான் தான் செஞ்சேனான்ட்டு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த ஐஸ்கிரீம் செய்யும் முறையெல்லாம் கரெக்டாக போட்டிருக்கேன். போட்டு சா நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. நம்ம கடையில் வாங்குறதுக்கும் இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு வராது, அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. இந்தாம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சம்மருக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்லேயே ஐஸ்கிரீமு கடையை விட அற்புதமாக நம்ம செய்யலாம். அவ்வளோ நல்லாயிருக்கு. நானாக இதை செஞ்சேன் அப்படின்னு எனக்கே ஒரு நாலஞ்சு தடவை ஐஸ்கிரீம் செஞ்சுருக்கிறேன். மாம்பழத்தில் செஞ்சுருக்கேன், வெறும் கோதுமை மாவு வச்சு ஐஸ்கிரீம் செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி விதைகளை போட்டு செஞ்சது இதுதான் ஃபஸ்ட் டைமு. செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு தான் அந்த விதைகள்லாம் போட்டு செஞ்சேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. எப்போவுமே பாட்டி வந்து ஒன்று ஒன்று நான் ட்ரை பண்ணுவேன். அதெல்லாம் போட்டு இப்போ வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் போட்டு எப்படிம்மா இருக்குது?
சூப்பரா இருக்குமா, எம்மி எம்மியா இருக்குமா, டேஸ்டியா இருக்குமா.
ஆ சாப்பிடு சாப்பிடு. தித்தீர் வந்தால் தித்தீருக்கு ரொம்ப பார்த்திங்கன்னா பாட்டிக்கும் எடுத்துக்கிட்டேன்.
அப்படிமா
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, நிறுத்தவே முடியல சாப்பிட்றத. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதே மாதிரி குல்பியும் இதே மாதிரி முறையில் தான் வரும். நீங்கள் குல்பி டம்ளர் மாதிரி விற்கிது பாருங்கள், அந்த மாதிரி வச்சுட்டு குல்பி மாதிரியும் ஊற்றி சாப்பிட்லாம். ஐஸ் க இது ஐஸ் மோல்டு இருந்துச்சுன்னா ஐஸ் மோல்டுலேயும் ஊற்றி ஐஸ் மோ மாதிரியும் சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டில் செய்யும் போது எந்த மாடலில் வேணாலும் செஞ்சுக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது ஐஸ்கிரீம். பாட்டி இது வந்து குல்பியாக செய்யல, ஆனால் ஐஸ்கிரீமாக தான் செஞ்சேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட். ஒரே ஒரு தடவை தான் பாட்டி ரொம்ப நல்லா நைஸாக அரைச்சிட்டு மிக்சியில் போட்டு, ரெண்டு தடவை மூணு தடவைலாம் அரைக்கல, ஒரே டைம் தான் அரைச்சேன். அந்த ஒரே டைம் போட்டது தான் நல்லா வந்திருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் வந்து நல்லா உரையில உரையாமல் அப்படியே இருந்ததுன்னா என்ன பண்ணுங்கள், திரும்பி ஒரு தடவை மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு பண்ணுங்கள். எனக்கு அப்படி இல்லை, நல்லாவே எல்லாம் நல்லா வந்தது. அவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மாதிரி ஐஸ்கிரீம் செஞ்சு நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் கொடுத்து குழந்தைங்கள்லாம் அசத்துங்க, ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க. ஆரோக்கியமான ஐஸ்கிரீம் பாட்டி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ இதே முடிச்சு இதோடு முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு ஸ்வீட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. பாதி முடிச்சிட்டோம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா சுவையாக அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி இந்த சம்மருக்கு நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து இந்த மாதிரி ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பேச முடியல, ஐஸ்கிரீம் நிறையா சாப்பிட்டேன் பாட்டி, பேசவே முடியல.
என்ன பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆரோக்கியமான ஐஸ்கிரீம் பாட்டி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். குழந்தைங்களுக்கு தேவையானது, குழந்தைங்களுக்கு முக்கியமானதும் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இதை நீங்கள் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிங்க. குழந்தைங்களுக்கு எதுவுமே செய்யாது. நல்லா சத்தான ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுத்துருக்கேன்.